என் செல்ல குழந்தையே, உனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார். இவர் உன்னை தன் உலகமாக நினைக்கின்றார். இப்படி உன்னை ஒருவர் உலகமாக நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவரை தேடி நீ செல்ல வேண்டும் அல்லவா? உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற இவர் எந்த இடத்தில் இருக்கிறார்? இவரை தேடிச் செல்வதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சொல்லிக் கொடுக்கத்தான் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது கூட இந்த நேரம் இந்த நொடி நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை உனக்கே உனக்கென கொடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சூழ்நிலை எல்லாமும் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ கவனிக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்களில் இந்த வராகி உனக்காக உன்னை தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் இந்த மாற்றங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தாயானவளினுடைய அன்பு உன்னை ஒருவர் உயிராக நினைக்கிறார், அவர் உனக்காக அங்கு காத்திருக்கிறார் என்று சொல்ல வைக்கிறது என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையின் மீது எனக்கிருக்கின்ற அக்கறை அத்தனை பெரியது. என் பிள்ளைக்கு தான் நினைத்தது போல சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டும் என்பதில் நான் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வராகியினால் ஏற்கனவே கணிக்கப்பட்டு விட்டது. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வராகி நான் வரும்பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்துதான் நான் உன்னோடு வருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலமும் உனக்கு நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரிகிறதா? யாராவது உனக்காக இருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயா? எதுவுமே நிரந்தரமில்லாதது. எந்த உறவுகளுமே நமக்கு நிலையானவர்கள் அல்ல. நம்மை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையுமே நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படியாக ஏன் எதற்காக என்று கூட பதில் சொல்ல முடியாமல் பல உறவுகள் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள். நம்மை உலகமென்று நினைப்பதற்கோ அல்லது நாம் தான் அவர்களுக்கு முக்கியம் என்று நினைப்பதற்கோ இங்கு யாருமே இல்லை. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதான் என்பது போலத்தான் எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான விஷயங்களை நீதான் இங்கு சரி செய்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை நீதான் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வேண்டும் என்றால் அதில் தடங்கல்களை உருவாக்குவார்களே தவிர ஒருபோதும் உனக்கு நல்லது நடத்த இவர்கள் அனுமதி கொடுப்பதில்லை. ஒருபோதும் இதில் உனக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வேண்டி இவர்கள் உனக்கு உறுதுணையாக இருப்பதில்லை. ஆனால் இத்தனையிலும் ஒருவர் உன்னை உலகமாக நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உனக்காக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதல்லவா? திடீரென்று இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதல்லவா? அப்படித்தான் இதுவும். நான் சொல்கின்ற இந்த நபர் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்கள் ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் வருகின்ற நேரம், இந்த வராகி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ கவனமாக புரிந்து கொள். நமக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்ற போலிகளையும் நம்மோடு இருக்கின்ற போலியான மனிதர்களையும் அடையாளம் கண்டு கொள்ளும் நேரம் உண்மையானவர்களும் வெளிவந்துதானே ஆக வேண்டும். நமக்காக யார் இருக்கிறார்கள் என்கின்ற உண்மையையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். அப்படித்தான் இப்பொழுது இந்த உண்மையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த உண்மையை என்னவென்று நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நடந்து முடிந்தது அத்தனையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடந்து முடிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியதை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு சில உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது அது உனக்கு ஆரம்பத்தில் கசப்பான விஷயங்களை கொடுக்கலாம். ஆனால் எல்லாவற்றினும் உண்மை நிலை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ சரியாக உணர்ந்திடுவாய். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னாலும் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து வருந்தாதே. என்னாலும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ கலங்காதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் உனக்கு நல்லதை செய்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நான் சொல்வது போல உனக்கு பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நேரம். எப்பொழுதும் போல நீ எதற்கும் கலங்கி விடாமல் இருக்க வேண்டிய நேரம். என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? சுற்றி இருப்பவர்களுள் யார் நமக்கு வேண்டாதவர்கள் என்பதனை நாம் கண்டுபிடித்து விட்டோமானால் நமக்கு வேண்டியவர்கள் எல்லோரும் தானாகவே நம்மை தேடி வந்து விடுவார்கள். அதே நேரத்தில் என் குழந்தை, நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனம் செலுத்தும் பொழுது தேவையில்லாதது உன்னை விட்டு தானாகவே சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, இவையெல்லாம் ஒருபுறம் நடக்க, என் குழந்தையை, இந்த வாழ்க்கையில் மேலும் பல விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி வருகிறது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற அவர் யார் தெரியுமா? என் பிள்ளையே, அவர்தான் சிவபெருமான். எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர். உன் வாழ்க்கையில் உன்னை தேடுகிறார். உனக்காக தான் இருப்பதாக உனக்கு சொல்கிறார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அவர்களை நீ யாரென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நாளைய தினம் வளர்பிறை பிரதோஷ நாள். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்க வேண்டிய நாள். இந்த நாளில் உனக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். நாளை உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அல்லது நீ எப்பொழுதும் செல்கின்ற சிவபெருமானினுடைய கோவிலுக்கு சென்று அவரை நீ தரிசனம் செய்ய வேண்டும். நந்தி தேவரையும் நீ மனதார வழிபட வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கி விடாமல், எதற்கும் என் குழந்தை நீ வருந்தி விடாமல், உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே உனக்கு பல நன்மைகளை நடத்தித்தர நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதை சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என் பிள்ளையின் வாழ்க்கையில் வருந்த வேண்டிய நிலை ஒருபோதும் இல்லை. நீ பல மாற்றங்களை காணத்தான் போகின்றாய். பலவிதமான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உணரத்தான் போகின்றாய். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனி என்ன கஷ்டம்? என் குழந்தையே, அந்த சிவபெருமானே உன்னை தன் உலகமாக நினைத்து உன்னை தன்னை நோக்கி வரச் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை நீ கவனமாக தெரிந்து கொண்டு அவரை தேடிச் செல்ல வேண்டிய நேரத்தில் அவரை விட்டு விடாமல் நீ முழுமையாக அவரை உன் வசமாக்கி விட்டாயானால் அது போதும். எல்லாமும் எளிதாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். உன்னை தேடி எது வருந்தாலும், உன்னை தேடி இந்த சூழ்நிலைகள் என்னவாக மாறினாலும் நீ அத்தனையிலும் உனக்கான வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. அத்தனையிலும் உனக்கான மாற்றங்கள் எல்லாமும் உறுதியாக நடக்கும் என்பதனை நினைத்து நீ கலங்காதே. தாயானவள் சொன்ன சொல்லில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்வது ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டால் அதுவே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நினைத்து கலங்காமல் இரு. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும். சிவபெருமானினுடைய அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது முதலில் இப்பொழுது உன் மனதிற்குள் புரிந்துவிட்டது என்றால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற அத்தனையும் உனக்கு என்னவென்று சரியாக புரிந்துவிடும். வராகியினுடைய வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும் அல்லவா? இனி இந்த சூழ்நிலைகள் நமக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனது எதையுமே தெளிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான பொழுதாக நீ நிறைவேற்றி விட வேண்டும். எதுவுமே உன்னை பாதிக்காதபடி, எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்காதபடி நான் இருந்து உன்னை வழிநடத்த தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நல்லவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்க வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நான் இருந்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாத விஷயங்கள் பல உன் வாழ்க்கையில் வந்து உன்னை காயப்படுத்தியதை எல்லாம் மறந்துவிடு. இனி எல்லாமுமே தெளிவான மாற்றங்களாக உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா எதற்காக உன்னை தேடி வருகிறேனோ அது எனக்கு நிறைவேறிவிடும். நான் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வருவதும் தெளிவில்லாமல் இருக்கின்ற உன்னுடைய சிந்தனைகளை நல்லபடியாக நடத்துவதும் தான் என்னுடைய முக்கியமான வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒரு நாளும் நான் இதிலிருந்து தவற மாட்டேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக தந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சட்டென்று எதையும் இழந்து விடாதே. சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உண்மையாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் ஒருவரை வாழ வைக்கும். சிவனின் அன்பு உனக்கு கிடைக்கிறது. அவர் உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றார். அவரை தேடி நாளை நீ செல். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் கண்டு நீ நிச்சயமாக மனதளவில் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை பெருக்கிக் கொள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உறுதியாக கொடுக்கும். அம்மா சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக எனக்கு நீ நன்றி சொல்வாய். எப்பொழுதுமே எனக்காக நீ இருந்து உன் வாழ்க்கையின் மாற்றத்தை உறுதிப்படுத்துவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.